தற்போதைய சூழலில் இந்தியாவில் இருந்து இந்தியாவுக்கு எதிராக மத அடிப்படையில் கருத்து தெரிவிப்பவர்களை அடையாளம் காணும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதே சமயம் போலியான ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகள் வைத்திருப்பவர்களை மத்திய அரசு கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க துவங்கியுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மருத்துவ தீவிரவாதிகள் இந்தியாவில் இருந்தபடியே வருமானம் ஈட்டி எதிரி நாடுகளுடன் இணைந்து தீவிர செயல்பாடுகளில் ஈடுபட்டு இருந்தது வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வெளிநாட்டினரை வெளியேற்றும் நடவடிக்கையில் மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆதார் என்பது ஒவ்வொரு நபருக்கும் தனித்துவமான அடையாளத்தை வழங்கும் எண். மிக முக்கியமான அடையாள ஆவணமான விளங்கும் ஆதாரை பயன்படுத்தி பல்வேறு நிதி மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது. இதனை தடுக்கும் வகையில் ஆதார் ஆணையம் தொடர்ந்து புதுப்பிப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அடையாள மோசடிகளை தடுக்கவும், நலத்திட்டங்களில் தவறான பயன்பாட்டை நிறுத்துவதும், தகவல்களை துல்லியமாக வைத்திருக்கவும் இந்தியா முழுவதும் இறந்த நபர்களின் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட ஆதார் எண்கள் நீக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் விவரங்களை இந்திய பதிவாளர் ஜெனரல், மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள், பொது விநியோக அமைப்புகள், தேசிய சமூக உதவி திட்டம் போன்றவற்றில் இருந்து பெறப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நீக்கப்பட்ட ஆதார் எண்கள் வேறு யாருக்கும் மீண்டும் வழங்கப்படாது. ஒருவர் இறந்தவுடன் அவரின் ஆதார் எண் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்வது அவசியம் என ஆதார் ஆணையம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மை ஆதார் இணையதளத்தில் குடும்ப உறுப்பினர்களின் மரண தொடர்பாக புகார் அளிக்கும் புதிய அம்சமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த சேவை இருபத்தி ஐந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் செயல்படுகிறது. மீதமுள்ள பகுதிகளிலும் விரைவில் அமல்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தீவிரமடைந்துள்ள நிலையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தினர் தங்கள் குடும்பத்துடன் சொந்த நாட்டிற்கு திரும்ப துவங்கியுள்ளார்கள். எஸ் ஐ ஆர் பணி துவங்கிய நாளில் இருந்து தினமும் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு எல்லை தாண்டி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் சட்டவிரோதமாக ஊடுருவி உள்ள ஆயிரக்கணக்கான வங்கதேசத்தினர் முறைகேடாக வாக்காளர் அடையாள அட்டைகள் பெற்று பல தேர்தல்களில் வாக்களித்து உள்ளார்கள் என்ற தகவல்கள் ஆதாரங்களுடன் வெளியிடப்பட்டுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டத்தில் வங்கதேசத்தை சேர்ந்த ஜாயின் என்கிற ஷகின் இந்தியாவிற்குள் ஊடுருவி தமிழ் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கரைப்புத்தூரில் வீடு கட்டி வசித்தது தெரிய வந்ததால் கைது செய்யப்பட்டார். அதேபோல் சிட்கோவில் குடும்பத்துடன் தங்கி பத்து ஆண்டுகளாக வேலை செய்து வந்த வங்கதேச நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேலும் தன்வீர் அகமது உள்ளிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டார்கள். இவர்களில் தன்வீர் அகமது மீது டாக்காவில் கொலை, கொள்ளை வழக்குகள் உள்ளது. ஏஜென்ட்டுகளின் உதவியுடன் முப்பதாயிரம் ரூபாய் செலவில் அசாம் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்து திருப்பூரில் குடியேறியதும் விசாரணையில் தெரிய வந்தது. மொத்தத்தில் போலியான அடையாள ஆவணங்கள் மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பான நடவடிக்கைகள் இந்தியாவில் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் முயற்சியாக மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது.